இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நாகூம் 1:13. இப்பொழுதே உன்மேல் இருக்கும் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை நான் அறுத்திடுவேன். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித ஜான் ஆஃப் ஆர்க் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி மன்றாடுவோம். நண்பர்களே, இந்த நாளிலே நீங்கள் சாதாரணமாக பணப்பற்றாக்குறையோடு வாழலாம் அல்லது வசதியாக இருக்கலாம். அது எதட்சியமாக உங்கள் வாழ்க்கையில் நடந்தது இல்லை. நீங்கள் இதுநாள் வரை எடுத்த முடிவுகளின் விளைவுகள்தான் அவை என்கிறார் இயேசு. சிலர் வாழ்க்கையில் அது சரியான முடிவுகளாக இருக்கலாம், சிலர் வாழ்க்கையில் அது தவறாகவும் போயிருக்கலாம். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் சகோதரி, எப்படி அதை மாற்றுவது என்று எண்ணுகிறீர்களா? அதற்கு நீங்கள் நம் ஆண்டவராம் இயேசுவை இறுக இறுக பற்றி கொள்ள வேண்டுமாம். அப்படி நீங்கள் இயேசுவை தேர்வு செய்து கொண்டால் தவறாக உங்கள் முன்னே உங்கள் வாழ்க்கையில் காணப்படும் அனைத்தையுமே இயேசு மாற்றுவார். அது மாறும். உங்கள் அனைத்து தேவைகளையும் சந்திக்கக்கூடிய ஐஸ்வர்யத்தின் ஆசிர்வாதம் நம் ஆண்டவர் இயேசுவிடம் நிறைவாய் உண்டு. பொருளாதார ஆசிர்வாதங்களை பெற நாம் பணத்தின் பின்னால்தான் ஓட வேண்டிய அவசியம் என்று என்றுமே கிடையாது நண்பர்களே. நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நாம் நம் நல்ல மேய்ப்பராம் இயேசுவின் பின்னால் போனால் போதும். ஃபாதர் வர்கீஸின் மறையுரையில் கேட்ட ஞாபகம் எனக்கு வருகிறது. பொருளாதார ஆசிர்வாதத்தை பெற தினமும் திருப்பாடல் 23, 34, 112 வாசித்து உணர்ந்து ஜெபிக்க வேண்டுமாம் என்பதாய். சரி, இன்று ஆண்டவர் உங்களோடு பேசிய வசனம் யாது? இப்பொழுதே உன்மேல் இருக்கும் அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை நான் அறுத்திடுவேன் என்கிறார் நம் அன்பான ஆண்டவர் இயேசு. இனி ஏன் உங்களுக்குள் பயமோ கவலையோ? உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், வேலையில், பிசினஸ் தளத்தில் சமாதானம் இல்லை, முன்னேற்றம் இல்லை என்று உணர்கிறீர்களா? அதற்கு காரணம் சத்ருவானவன் உங்கள் மேல், உங்களுக்கு உண்டானவையின் மேல் வைத்துள்ள கட்டுகளும் நுகமும் தான். அவை இரண்டையும் நான் முறித்திடுவேன், அறுத்து போடுவேன் என்று இதோ இன்றைய நாளிலே இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்கு தருகிறார். இனி எப்போதும் ஏதாவது ஒரு காரியத்தை குறித்த கவலையிலும் சிந்தையிலும் இருக்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு இல்லை. இதற்கு என்ன செய்வேன், அந்த காரியத்தை எப்படி சமாளிப்பேன் என்ற பயமும் தயக்கமும் உங்களுக்கு வேண்டாம். எப்போதும் சிலருக்கு உடலில் வலி, வேதனை, சோர்வு சத்துருவு வைத்திருப்பான். அது ஒரு நுகம் போல உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். மற்றும் சிலருக்கு அனுதினமும் வீட்டில் சண்டை, சச்சரவு, கீழ்ப்படியாத, சொல் பேச்சை கேட்காத பிள்ளைகள், நிம்மதியில்லாத வாழ்க்கை, போராட்டமான வாழ்க்கை. அது எந்த விதமான கட்டாக உங்கள் வாழ்க்கையில் சத்துரு வைத்திருந்தாலும் சரி, இது நாள் வரை அதிலிருந்து மீள முடியாமல் தவித்துக்கொண்டு நீங்கள் இருக்கலாம் நண்பர்களே. இன்று அதை உன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய நான் எடுத்து போடுகிறேன் என்று இயேசு வசனத்தின் மூலம் வாக்கு தருகிறார் அல்லவா? நீங்களும் அதை தாண்டி வந்து உங்களுக்கென இயேசு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வைத்திருக்கிற ஃப்ரீடம், பிளஸ்ஸிங், ஹாப்பினஸ், பீஸ் அனைத்தையும் சந்தோஷமாக சுதந்தரிக்க போகிறீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது வார்த்தையின்படி இன்று என்மேல் உள்ள பிசாசின் கட்டுகள், நுகங்கள் நீக்கப்பட்டு எனக்கென நீர் வைத்திருக்கும் அருமையான பொக்கிஷங்களை பெற உமது பொக்கிஷ சாலையை திறந்து தரும்படி இயேசுவே உம்மிடம் மனமாற வேண்டி ஜெபிக்கிறோம். இப்பொழுதே அந்த நுகங்களை முறித்து போடும், எடுத்து போடும், ஆசிர்வாதமாய் வெய்யும், நற்சுகத்தை தாரும், ஞானத்தை தாரும். எங்களோடு வந்து நீரே தங்கி காப்பாற்றி அருளும். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.